நாட்களில் நடந்த காரியம் என்னது சாட்சின்னு. அதாவது என் லைஃப்பில் நான் ரா முழுவதும் அழுத நாட்கள் உண்டு. எப்படி ரா முழுவதும் அழுத நாட்கள் எல்லாம் ஒரு 3 முறை அப்படி ரா முழுவதும் அழுத நாட்கள். அதில் எனக்கு இந்த ஒரு சம்பவம், எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த பாட்டெல்லாம் பாடுற பொழுது எனக்கு இதெல்லாம் ரொம்ப நம்ம ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி பாடின பாடல்கள். ரா முழுவதும் அழுத நாள் அப்படின்னா இது ஒரு சம்பவம். அதாவது திருச்சியில் அருமையான ஜான்சன் ஹஸ்பண்ட் வந்து விடுதலை பெருவிழா. அப்போ ஆரம்ப நாட்கள் என்னுடைய திருமணமான புதிது, அதெல்லாம் திருமணமாகி ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் அப்போது திருச்சியில் விடுதலை பெருவிழா வந்து நடத்துனாங்க. அதில் வந்து பாடல் ஆராதனை அப்படின்னு சொல்லி என்னுடைய பேரை போட்டிருந்தாங்க. ஜாக்லின் ஜான்சன் சொல்லி பாடல் ஆராதனை அப்படின்னு சொல்லி என்னுடைய பேரை போட்டிருந்தாங்க. அப்போ ஃபஸ்ட் நாள் பாடிட்டோம். ஃபஸ்ட் நாள் ஏசப்பா கிருபையில் பாடிட்டோம். அப்போ எங்கள் பாப்பா இவ ஜோஸ்லி நாட்டாக இருப்பாள். அவள் யார் பெரியவ ஜிஜில் வந்து அன்னைக்கு கீபோர்டு போட்டால் பார்த்தீங்களா, அவள் இந்த மாதிரி தான் இருப்பாள். அப்போது அந்த ஸ்டேஜில் அப்போது ஃபஸ்ட் நாள் பாடி முடிச்சிட்டோம். அந்த ஈவினிங் வந்து ஒரே போராட்டம் ஜனங்களுக்குள்ள. என்ன அப்படின்னா, ஜாக்லின் சிஸ்டர் ஸ்டேஜ் ஏறி பாட்டு பாடுனாங்கன்னா நாங்கள்லாம் மீட்டிங்க்கு வரமாட்டோம். எப்படி ஒரு ஸ்ட்ரைக்கு. ஜாக்லின் சிஸ்டர் பாட்டு மேடை ஏறி பாட்டு பாடுனாங்கன்னா நாங்கள்லாம் மீட்டிங்க்கு வரமாட்டோம் அப்படின்னு ஒரு குரூப்பு வந்து என்ன செய்யுதுன்னா, அதாவது அந்த மீட்டிங்கை கோஆர்டினேட் பண்ண அவங்களுடைய குடும்பத்தார்லெல்லாம் ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் எங்கிட்டையும் தப்பு இருந்தது. ஏன்னா நான் வந்து கிராமத்தில் வளர்ந்தனால எனக்கு இந்த கீபோர்டோடெல்லாம் பாடி பழக்கம் இல்லை. இப்போ தான் ஏசப்பா கிருபையில் கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டு தான் வரேன். நான் வந்து பழகிட்டேன்னு சொல்ல முடியாது, இப்போ தான் பழகிட்டு வரேன். அப்போது ஏன்னா என்கிட்ட ஒரு தப்பு எப்படின்னா, இந்த கொட்டடிச்சே பாட்டு பழகிட்டேன். கொட்டடிச்சுன்னா அந்த ட்ரம் அடித்து டட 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 அந்த ட்ரம் அடிச்சே பாட்டுனால எனக்கு இந்த டெம்போ அதெல்லாம் கரெக்டாக என்னால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் வந்து நானும் இஷ்டத்துக்கு பாடுனனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஜாக்லின் சிஸ்டர் பாட்டு பாடினாங்கன்னா நாங்கள்லாம் மீட்டிங்க்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இது. அப்போ பிரதருக்கு, ஏன்னா பிரதர் எப்போ எனக்கு கொஞ்சம் அந்த அந்த ஆமாம் என்கரேஜ் பண்ணுறதுலேயே தான் இருப்பார். அப்போது வந்து என்கிட்ட சொன்னார், இப்படி உன்னை சொல்கிறாங்க, நீ ஸ்டேஜ் ஏறினா பாட்டு பாடினா அவங்களாம் வரமாட்டாங்களாமான்னு. அப்புறம் என்ன செய்து விட்டு கொடுத்துட்டேன். அந்த நைட்டு அழுத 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 ரா முழுவதும் அழுத. என்னுடைய இப்படி, ஏன்னா ஒரு ஒதுக்கப்பட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொழுது ரொம்ப நைட்டெல்லாம் அழுத. ஆனால் ஏசப்பா அதுக்கப்புறம் தான் அந்த பாடுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தந்தார். ஆமேன் என்று சொல்லலாமா? பாடுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் அதுக்கப்புறம் தான் தந்து ஒன்று உட்காந்து உட்காந்து. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எல்லாவற்றையுமே நான் வந்து சும்மா ஏதோ கர்த்தர் கொடுத்துட்டார் அப்படின்ட்டாலே இல்லைங்க. ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி ஒவ்வொரு வழி இருக்கும்.
ஒவ்வொரு வலியோட தான் ஒன்று ஒன்று என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா பெற்றெடுத்திருக்கிறோம். அப்போது ஆனால் கொஞ்ச நாட்களில் அந்த சூழ்நிலை அப்படியே மாறி மாறி கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாள் அப்புறம் நாங்கள் அந்த விடுதலை பெருவிழா நடத்தினோம், அப்புறம் யூத் மீட்டிங் நடத்தினோம், அப்புறம் மகிழ்ச்சி பெருவிழா நடத்தினோம். அப்புறம் அதற்கப்புறம் வந்த ரிசல்ட் என்ன தெரியுமா? உங்கள் பாடல்களிலே எங்களை மகா பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் எங்களை கூட்டிகிட்டு போய் அவரோட பிரசனத்தை ஃபீல் பண்ண வைக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஆமேன்னு சொல்லாமல் அதே குரூப் சொல்லுச்சு. ஆமேன்னு சொல்லாமல் இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அப்படியெல்லாம் வலியோட பெற்றுக்கொண்ட காரியங்களை கர்த்தர் இன்னைக்கு மகிமையாய் நடத்துகிறார். ஆமேன் என்று சொல்லாமல். அதனால உங்களுக்கு நான் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, இக்காலத்து பாடுகள் இனி உங்களிடத்தில் வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஆமேன் என்று சொல்லலாமா? சரி, இதே.